அழகானவர்களை ரசிக்கிறோம். நாமும் அழகாக இருக்க ஆசைப்படுகிறோம். அழகாக இல்லை என்பதற்காக பலரை ஒதுக்குகிறோம். நம்மை பிறர் ஏற்காத போது மனம் வாடுகிறோம். உண்மையில் எது அழகு? சிவந்த நிறமா? கூரிய மூக்கா? மயில் போன்ற விழியா? வனப்பான உடலா? வண்ண வண்ண ஆடையா? விதவிதமான சிகை அலங்காரமா? விலையுயர்ந்த நகை அலங்காரமா? இவையெல்லாம் அழகுதான். ஆனாலும் அன்புடன் அரவணைக்கும் பெற்றோர், பெற்றோரை பேணிக் காக்கும் பிள்ளைகள், மனைவியை மட்டம் தட்டாத கணவர், கணவரை விட்டு கொடுக்காத மனைவி, பெண்களை கண்ணியமாக நடத்தும் ஆண்கள், நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வையுள்ள பெண்கள், திறமையுடன் தொழிலில் ஈடுபடுபவர்கள், பணியில் நேர்மை மிக்கவர்கள், விபத்து ஏற்படுத்தாத ஓட்டுநர்கள், சமுதாயம் மேம்பட உழைப்பவர்கள், பணியில் இருக்கும் பண்பாளர்கள், மலர்ந்த முகத்துடன் இனிமையாக பேசுபவர்கள், பிறர் துன்பம் கண்டு கலங்கும் கண்கள், அத்துன்பம் போக்க விரையும் கைகள், பிறர் மனம் கோணாமல் பேசும் வாய், பிறரை ஊக்கப்படுத்தும் சொல், இதையெல்லாம் வாழ்வில் பின்பற்றுகிறீர்களா? உண்மையில் நீங்கள்தான் அழகானவர்கள். நன்றி, வணக்கம்.
Very good.